மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
சுங்குவார்சத்திரம் அருகே புதிதாக திறக்கப்பட உள்ள டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 3 கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே உள்ள குன்னம் ஊராட்சியில் புதிதாக டாஸ்மாக் மதுபான கடை திறக்கப்பட உள்ளது. இதனை கண்டித்து கடை அமைக்கப்பட உள்ள இடத்தின் முன்பாக 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் அதிகமாக நடமாடும் இடத்திற்கும் அருகே டாஸ்மாக் கடை திறக்கப்பட உள்ளதால் பெண்கள், மாணவர்கள், முதியவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் டாஸ்மாக் கடை திறக்கும் திட்டத்தை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
ஒயின் ஷாப் வரக்கூடாதுன்றதுக்காக எதிர்த்து நாங்கள் ஒரு தீர்மானம் எழுதினோம். அதன் பிறகு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து ஒரு மனு மாதிரி கொடுத்தோம். எங்கள் ஊரில் வந்து இங்கே மதுபான கடை வேண்டாம், ஏன்னா பக்கத்தில் இங்கே ஒரு 6 கிலோமீட்டரில் வந்து காலேஜ் இருக்குது, அதுக்கு எதிர்க்கவே வந்து அரசு கவர்மெண்ட் ஸ்கூல் ஹை ஸ்கூல் ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் வந்து ஒரு தனியார் ஸ்கூலும் இருக்குது. இங்கே வந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் இருக்கனால இங்கே குழந்தைங்க வந்து எச்சூர் சிறுமாங்காட்டிலேருந்து இந்த வழியாக தான் மாணவிகளும் சரி மாணவர்களும் இப்படி தான் நடந்து போகணும். நடந்து போகிறப்ப சேஃப்டி இருக்காது அப்படின்றத மென்ஷன் பண்ணி தான் கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் மனுவாக கொடுத்தோம். இதனால இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்களும் சரிங்க உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கிறோம், இது ஒரு வாக்கு மூலமாக வாங்கிக்கிறோம்னு வாங்கிக்கிட்டாங்க. உங்களுக்கு இதுக்கு பதில் கடிதம் வரும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொல்லி இன்னும் கடிதமே வரல. அதுக்குள்ளே பார்த்தா மறுபடியும் டாஸ்மாக் திறக்கிறேன் அப்படின்ற நியூஸ் எங்களுக்கு சொல்கிறாங்க. இது நான் வேண்டான்னு ஏற்கனவே 2-3 டைம் நாங்கள் மனு கொடுத்ததுனால இது இன்னைக்கு வந்து நாங்கள் போராட்டம் மாதிரி பண்ணி சிறுமாங்காடு, எச்சூர், குன்னம் பொதுமக்கள் எல்லாமே லேடிஸு ஜென்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களுக்கு மதுபான கடை வேண்டாம்.
வர மாதிரி அமைஞ்சா அடுத்த போராட்டம் என்ன மாதிரி?
அந்த மதுபான கடை வரா மாதிரி இருந்ததுங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் என்ன போராட்டம் பண்ணோமோ அதை பண்ணுவோம். இதை விட நிறைய கூட்டம் வருவோம், போராட்டங்களும் நிறைய நடக்கும்.